பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அதை உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்துங்கள். நிச்சயம் நிறைவான பலனை தேவனிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மறவாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். இங்கே சங்கீதக்காரன் எழுதுகிறான், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். அவர் மறப்பதில்லை. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் சேர்த்து கொள்ளுகிற தேவன் அவர். ஒருவேளை உலகம் உங்களை எளிமையானவர்கள், சிறுமைப்பட்டவர்கள் என்று எண்ணலாம். ஆனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் தேவனுடைய நினைவில் இருக்கிறீர்கள். எப்பொழுதும் அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். அவர் யாரை நினைவு கூறுகிறார்? அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை நினைவு கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவருக்கு ஊழியம் செய்கிற ஆரோன் குடும்பத்தாரை நினைவு கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் எப்பொழுதும் அவர் நினைவில் வைத்திருக்கிறார். அவர் நினைவு கூறுகிற தெய்வம் மாத்திரமல்ல, தம் நினைவில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார், அரவணைக்கிறார், பாதுகாக்கிறார், கரம் பிடித்து வழி நடத்துகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய பிள்ளைகளாய் இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட ஒரு மேலான ஸ்தானத்தை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அவர் நடத்துகிறார். சிறுமையும் எளிமையுமாக இருந்த தாவீதை நினைவு கூர்ந்து அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக உயர்த்தின தேவன் உங்களையும் நினைவு கூர்ந்து உங்களுக்குரிய மேன்மையை உங்களுக்கு தந்தருளுவார். அந்நாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவள் நினைவை, அவளுடைய வேதனையை, அவளுடைய துக்கத்தை சந்தோஷமாக சமாதானமாக மாற்றின தேவன் அந்நாளை நினைவு கூர்ந்து அவள் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து அவளை களிகூற பண்ணின தேவன் உங்களுக்கு இருக்கிறார். உங்களை பேரிலும் அவர் நினைவாயிருக்கிறார். நிச்சயம் உங்களுக்குரிய நன்மையை உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ஜெபங்கள் அவராலே அல்ல தட்டப்படுவதில்லை. கட்டாயம் உங்கள் விண்ணப்பங்களுக்கு அவர் செவி சாய்த்து நல்ல பதிலை பலனாக கொடுப்பார். அவர் நினைவு கூறுகிற தேவன். கட்டாயம் இந்த காலை வேளையில உங்கள் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன், உங்கள் கண்ணீரை அறிந்திருக்கிற தேவன், உங்கள் பிரச்சனைகளை அறிந்திருக்கிற தேவன் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் துவக்குங்கள். பிரியமானவர்களே, உங்கள் எல்லா சூழ்நிலையிலும் வழி நடத்தி உங்களை எந்த நிலையிலும் இடரல் அடையாமல் வழி நடத்தி கொண்டு சென்று மேன்மையான ஸ்தானத்துக்கு உயர்த்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். சிறுமையும் எளிமையுமான தாவீதை மாத்திரம் அல்ல, கண்ணீரோடு இருந்த அன்னாளை மாத்திரம் அல்ல, கலக்கத்தோடு இருந்த தேவ பிள்ளைகளை மாத்திரம் அல்ல, உங்கள் பேரிலும் அவர் நினைவாயிருக்கிறார். நிச்சயம் மேன்மையாய் இந்த நாளிலே உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் சிறுமையும் எளிமையுமாயும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து அவர்களை மேலான ஸ்தானத்திற்கு உயர்த்துகிற தேவன் இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட கிரியைகளை கிருபையாய் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடப்பிப்பீராக. ஒருபோதும் மாறாதவர், ஒருபோதும் விலகாதவர், ஒருபோதும் கைவிடாதவர். கூட இருந்து நடத்துங்க. தமக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் நினைத்து ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார், நினைவாய் இருக்கிறார். ஆமேன்.